ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவையொட்டி நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலை அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரதாப் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரதாப், கூடுதல் விவரங்கள்.
கற்பகம், நாமக்கல் நகரின் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட 18 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் நாமக்கல்லில் அருள்பாலித்து வருகிறார். ஆண்டுதோறும் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் வரும் ஆஞ்சநேயர் பிறந்த நாளான இன்று அனுமன் ஜெயந்தி விழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையடுத்து இன்று அதிகாலை 5 மணிக்கு ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலை சாத்தப்பட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர். முன்னதாக 1,00,008 வடைமாலை சாத்தப்பட்டு நடை திறக்கப்பட்டுள்ளது. அனைவரும் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் என கோஷங்களை எழுப்பி ஆஞ்சநேயரை வழிபட்டனர். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு 492 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். 50 கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நகருக்குள் ஒரு வாகனங்கள் மற்றும் மாற்றுப்பாதையில் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இதனையடுத்து தொடர்ந்து காலை 11 மணிக்கு 1 மணி முதல் சந்தனம் மற்றும் பால், வெண்ணெய் உள்ளிட்ட 8 வகையான மூல சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு 1 மணி அளவில் தங்க காப்பு அலங்காரத்தில் உருவெடுக்க சிறப்பு பூஜை செய்யப்பட்டுள்ளது. இவரை தரிசனம் செய்ய வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அருள்பட்டு வருகின்றனர். கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி பிரதாப்.